என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு என எல்லாம் வல்ல இறைவனை போற்றுவதற்குரிய ஒரு பெரும்பணி எனக்கு கிடைத்திருக்கிறது. இதை எனக்கு வழங்கிய வாகை தமிழ்ச் சங்கத்திற்கும் இந்த ஆதிரை திருவிழாவை நடத்தும் குழுவினருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் இரா சம்பத்குமார். தமிழ்துறை பேராசிரியராக பொள்ளாச்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலே பணியாற்றி வருகிறேன். இன்று நான் பேச இருக்கிற பாடல் திருவெம்பாவையிலே திருவெம்பாவையில் பத்தாவது பாடலாக இருக்கிற பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் என தொடங்குகின்ற பாடலை அடியுற்றி என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறேன். நம்முடைய தமிழ் மொழி ஆன்மீகத்தினுடைய மொழி, அழகியலுடைய மொழி, கவிதையின் மொழி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மற்ற மொழிகள் இறைவனை துதித்து பாடல்களை இயற்றிக் கொண்டிருந்த வேளையிலே நம்முடைய தமிழ் மொழியில் மட்டும்தான் இறைவனே இறங்கி வந்து நம்முடைய நற்றமிழ் மொழியிலே பல பாடல்களை எழுதியிருக்கிறார் என்ற ஒரு பெரும் பெருமை நம்முடைய மொழிக்கு எப்போதும் உண்டு. அந்த வகையிலே தமிழினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டினுடைய எச்சமாக இன்றும் நாம் இந்த பாவை என்கிற பாடலை மார்கழி மாதந்தோறும் பாடி இறைவனுடைய அருளை பெற்று வருகிறோம். இதை அருளிய மாணிக்க வாசக பெருமான், மாணிக்க வாசகர் எப்படி எனக்கு அறிமுகம் என்று சொன்னால் திருவாசகத்தின் மூலமாக எனக்கு அறிமுகம். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவனே மாணிக்க வாசகரை பணித்தார் எனும் செய்தி கேட்டு நானெல்லாம் நெஞ்சு நெக்குருகி அழுதிருக்கிறேன். திருவாசகம் படித்தும் அவ்வளவு உருகியிருக்கிறேன். அவ்வளவு இன்பமான வரிகளும் நெகிழ்ச்சி அடையக்கூடிய வரிகளுமாக அவருடைய பாடலை நாம் உணர்ந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த பாடலினுடைய கருத்து எதை சொல்ல வருகிறது? நாம் இறைவனை வணங்குகிறோம். அந்த இறைவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய புகழ் என்ன, அவனை அடைய வேண்டிய முறை என்ன, அதற்காக பெண்கள் எப்படி நோன்பு இருக்க வேண்டும் என்கிற நெறியெல்லாம் இந்த பாவை நமக்கு வகுத்து சொல்லுகிறது. இந்த பாடல் சொல்லுகிறது, பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். அதாவது அந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், தீய பண்புகள் இல்லாத குலத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியை திருப்பணியையே தம்முடைய வேலையாக கொண்டவர்களுமான பெண்களே என்று ஒரு பெண் விழிக்கிறார். அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் தன்னை ஒரு பெண் என பாவித்து விழிக்கிறார். தீய பண்புகளை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் இறைவனை மட்டுமே இறைவனை மட்டுமே எண்ணி வாழுகின்ற ஒரு பெரும்பணியை மேற்கொண்டிருக்கும் பெண்களே, நம் சிவபெருமானுடைய சொல்வதற்கரிய யாரும் காண்பதற்கரிய மலர் பாதங்கள் என்று சொன்னால் ஆதியும் அந்தமும் இல்லாத அயனும் மாலும் கூட பார்க்க முடியாத இந்த உலகின் அனாதி பெருமான் என்று சொல்லுவார்கள். ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த இறைவனை பாடுவதற்கு அவனுடைய பாதங்களை நாம் பாடுவதற்கு செல்வோம். ஏழு லோகங்களும் மா முனிவர்களும் அயனும் மாலும் கூட பார்க்க முடியாமல் அவனுடைய பாதங்களும் அவனுடைய திருமுடியும் பாதமும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் நீண்டு கிடக்கிறது. அவனுடைய திருமுடியானது இந்த பிரபஞ்சத்திற்கு எப்படி எல்லை இல்லையோ அறிவியல் விளக்குகிறதோ அந்த கரும்பொருளாக இறைவன் எல்லையற்றவனாக இருக்கிறான். அவனுடைய திருமுடி எத்தனையோ மலர்கள் இருக்கின்றன. இந்த ஆத்தி சூடி என்று பாரதி புகழ்வான், ஆத்திச்சூடி புகழும் அந்த இறைவன் வானத்தின் எல்லைகளை தாண்டி இருக்கிறான் என்று நமக்கு சொல்லுகிறது. அவன் தன்னுடைய இடப்பாகத்திலே சக்தியையும் கொண்டிருக்கிறான். பெண்ணை இடப்பாகம் உடையவனாக அந்த சிவபெருமான் இருக்கிறான். வேதங்களும் அயனும் மாலும் முப்பத்து முப்பது கோடி தேவர்களும் மாமுனிவர்களும் என இவர்கள் எல்லாரும் அவனை தவம் செய்து துதித்தாலும் கூட, அவனுடைய புகழை பாடினாலும் கூட, இந்த பிறவியில் அல்லது எத்தனை நாட்களானாலும் அவனுடைய பெரும் புகழை பாட இயலாது. அப்படி அளப்பரிய அந்த புகழுக்கு சொந்தக்காரன். அவனுடைய பெருமையை நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று அந்த பெண் சொல்லுகிறாள். எப்படி அவன் ஆதியும் அந்தமும் இல்லாதவனாக இருக்கிறானோ அதை போலவே எண்ணற்ற பக்தர்களையும் கொண்டிருக்கிறான். அந்த நாம் எல்லாம் புகழும் இறைவன், ஆத்தி சூடிய இறைவன் எல்லோர் எல்லோருடைய எல்லோருடைய மனதிலும் நிறைந்திருக்கிறான். யார் அவனது உறவினர்கள்? யார் அவனை கண்டிருக்கிறார்கள்? சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பதை அறிவியல் கூட இன்று உணர்வதற்கு சரியான ஒரு தியரியா தான் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பிரபஞ்சம் உருவானது, எப்படி இன்னும் விரிவடைந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படி இந்த அண்டத்தை ஆராயப் போகிறோம் என்கிற கற்பனையில் நாம் மிதந்து கொண்டிருக்கிறோம். அப்படி நம்முடைய இறைவன் என்று தோன்றியவன், அவன் எங்கிருந்து உருவானவன், அவன் அவன் எப்படிப்பட்டவன், எங்கிருந்து உருவானவன், எதுவுமே நமக்கு தெரியாது. அதனாலதான் சொல்லுவாங்க அனாதி பெருமான்னு சொல்லுவாங்க. நிரந்தரம், ஒன்றுமே இல்லாத. இன்னைக்கும் கூட நம்முடைய அறிவியல் விளக்க முயற்சிக்கிற ஒன்று, இந்த பிரபஞ்சத்தையே இயக்குகிற ஒரு சக்தியாக கரும்பொருள், டார்க் மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்குன்னு சொல்லி அறிவியல் விளக்க முயல்கிறது. மிகப்பெரிய அறிஞர்கள் கூட அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த பிரபஞ்சம் எங்கும் நிறைந்திருக்கிறது. ஆதியும் அந்தமும் இல்லாமல் எப்படி இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறானோ அதுபோல இந்த பிரபஞ்சம் எங்கும் இருள் நிறைந்திருக்கிறது. அதை நாம் ஒரு குறியீடாகத்தான் பார்க்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய மாணிக்கவாசக பெருமானும் சொல்கிறார். யார் அவனுக்கு உறவினர்கள்? யாரும் இல்லை. அப்படிப்பட்ட பெருமையுடைய இறைவனை, யாராலும் காண முடியாத இறைவனை, ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனை, உமை அம்மையை இடப்பாகத்திலே உள்ள இறைவனை எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும்? எப்படிப்பட்ட வார்த்தைகளால் அவனை பாட முடியும்? சொல்ல தெரியவில்லையே என்று அந்த பெண்ணானவள் சொல்லுகிறார். உலகமே வியந்து பார்க்கிற, உலகமே தொழுகின்ற அந்த இறைவனை காலம் காலமாக அடியவர்களும் ஞானிகளும் தேவர்களும் பாடி துதித்து வந்திருக்கிறார்கள். அந்த இறைவனை நான் எதை கொண்டு பாடி துதிப்பது என்று சொல்லுகிற பொழுது நாம் இந்த வரிகளை கடந்தும் இறைவன் மீது ஒரு மே மாபெரும் பற்றி அடைகிறோம். இந்த இடத்திலே எனக்கு ஒரு நினைவுக்கு வருகிறது.
கம்பன் தன்னுடைய கவிதை எழுதுகிற பொழுது ராமனுடைய அழகியலை வர்ணித்து கூறுவான். பெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது அறியா அழகுடையான் என்று சொல்லுவான். ராமபிரான் சீதை பிராட்டியுடனும் தன்னுடைய இளவல் லட்சுமணனுடனும் நடந்து வருகிறார். அந்த சூழலை பார்க்கிற கம்பன் ராமனுடைய அழகை விவரிக்க எண்ணுகிறார் சொற்களை. அப்போ ராமனுடைய நிறம் எதை போல் இருக்கிறது? மையை போல் இருக்கிறதா? கருங்கடலை போல் இருக்கிறதா? மறிகடல், இரவு நேரத்திலே கடல் எப்படி இருக்கும் அந்த நிறம்தான் அவனுடைய நிறமா? மையின் நிறமா? மழையின் நிறமா? இப்படி ஒவ்வொரு ஓமைகளாக அடுக்கி சொல்லிவிட்டு ஒரு தன்னுடைய இறுதி வரியிலே இந்த உலகத்தில் எந்த ஓமைகளுக்கும் அடங்காதவனாக இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்த கம்பர் ஐயோ என்கிற ஒரு வார்த்தையை பிரயோகிப்பார். அந்த இடத்தில் கம்பன் ராமனை ராமபிரானை வர்ணிக்க முடியாமல் வீழ்ந்து விடுவார். தமிழ் எழுந்து நின்றுவிடும். அதை போல இந்த பாடலிலே கண்டபடி பாதாளங்கள் பாதாளங்கள் வரை விரிந்து கிடக்கிற பாதத்தை உடையவன், விண்ணகம் விண்ணகத்தின் எல்லை எங்கிருக்கிறது என்று நமக்கு தெரியாது, அதுவரை இருக்கிற சடாமுடியை உடையவன் அந்த இறைவனை எப்படி நாம் பாட முடியும்? அந்த இறைவனை பற்றிய புகழை நாம் எப்படி பாட முடியும்? பாடி தீர்க்க முடியாதல்லவா? ஆனால் நாம் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நம்மை அந்த இறைவனிடத்திலே கொண்டு சேர்க்கும். ஏனென்றால் இறைவன் விண்ணவருக்கும் காட்டாத பாதங்களை அடியவர்களுக்காக காட்டியருளும் கருணைக்கடல் என்பதை நாம் பல இடங்களிலே தெரிந்திருக்கிறோம். நாவுக்கரசருக்காக, காரைக்கால் அம்மையாருக்காக, என எத்தனையோ அடியார்களுக்காக தன்னை இறங்கி ஒரு ஆபத் பாந்தவனாக தன்னுடைய பக்தர்களுக்காக இறங்கி வந்து எல்லா நாயன்மார்களுக்குமாக இறங்கி வந்தவன் அல்லவா இறைவன். அவன் நம்முடைய பாடல்களை கேட்டாலும் இறங்கி வருவான் அல்லவா? அவனை நாம் புகழ வேண்டும் அல்லவா இந்த மார்கழி மாதத்திலே என்று இந்த பாடல் மெய்யால உண்மையாகவே நம்மை நெஞ்சு நெக்குருக வைக்கிறது.
அவன் கொன்றை, ஆத்தி, தும்பை என எத்தனை மலர்களை சூடியவனாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படிப்பட்ட சடாமுடியை உடையவன் என்று கூட இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. மாணிக்கவாச பெருமானுடைய கவிதைகளிலேயே எனக்கு இயல்பாகவே பிடிக்கிற ஒன்று, தன் நெஞ்சை நெக்குருக வைக்கிற பாடல் பாடுவதிலே வல்லவர். ஏன்னா சொல்லுவாங்க, இறைவன் மனிதன் மனிதனுக்கு எழுதிய இலக்கியம் உண்டு, ஆனால் மனி அதாவது இறைவன் மனிதனுக்கு எழுதிய சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம் என்று சொல்லுவார்கள். இந்த ஊழி காலத்திலே இறைவன் தனித்திருக்கிற பொழுது நான் இந்த உலகமே தீக்கிரையாக அழிந்து அவனுடைய ருத்ர தாண்டவத்தில் அழிந்து மீண்டும் பிறப்பெடுக்கும். அப்போது இறைவன் தனியாக இருக்கிற பொழுது அவன் படிப்பதற்காக திருவாசகம் எழுதப்பட்டது என்று சொல்வார். இதை மாணிக்கவாசகருடைய இந்த இந்த பாடல்களை பற்றி வள்ளல் பெருமானார் கூறுகிற ஒரு பாட்டு எனக்கு நினைவிருக்கிறது. வான் கலந்த மாணிக்க வாசகா உன் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தீஞ்சுவை கனி கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே என ராமலிங்க வள்ளலடிகளார் அவர்கள் நவீன காலத்திலே ஆன்மீகத்தை வளர்த்த, மிகு சைவத்துறை விளங்க நம்முடைய தமிழை வளர்த்த வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுகிறார். மாணிக்க வாசகரை நாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நாம் இந்த மானுட பிறப்பை கடந்து பிறவி பெருங்க பெருங்கடலை நீந்தி இறைவனை அடைவதற்கான வழியாக கூட இருக்கலாம். இறுதியாக இந்த பாடலை உங்கள் முன் சொல்லுகிறேன். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏது அவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவர்.
அந்த யாராலும் அறிய முடியாத, பெயர் இல்லாத, உருவுகள் இல்லாத, ஆனால் நம்ம எல்லாரையும் உருவாக்கிய, யாராலும் அறியொணாத அந்த இறைவனுடைய சிவபெருமானுடைய புகழை பாடுவோம், எழுந்திருங்கள் தோழிகளே என்று அந்த பெண் உரைக்கிறாள். நிச்சயமாக இந்த பாடலை கேட்கிற அனைத்து உயிர்களும் நன்மை பெற்று உயிர எல்லாம் வல்ல இறைவனை, ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனாம் சிவபெருமானை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.